anbuthesam பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbuthesam.
வணக்கம் மக்களே, அன்பு தேச மக்கள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கம். அன்பாயிருப்போம், அறிவாய் நடப்போம். நம்முடைய அன்பு தேசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து பல வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இதுல இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி அவர்கள் கட்சியில இருந்து நீக்கிட்டாருன்னு சொல்லி பல பிரச்சனைகளோட போயிட்டு இருக்கு. இது எதனால எப்படி அப்படிங்கறது, அவர் செய்தது சரியா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அலசி ஆராய்வோம். ஏன்னா கட்சியை வழிநடத்தணும். இப்போ ஒரு அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை வழிநடத்தணும்னா அதுக்கு பல பல விஷயங்கள் இருக்கு. அம்மையார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கட்சியை வழிநடத்தணும்னா சும்மா கண்டுக்காம விட்டோம்னா யாரு வேணாலும் எதை பத்தியும் பேசிட்டு போயிடுவாங்க. அப்போ ஒரு அங்க ஒரு ஒரு கட்டுக்கோப்பு வேணும், ஒரு கண்டிஷன் வேணும். அப்பதான் ஒரு பயமும் பயபக்தியும் இருந்தாதான், அந்த தலைவர் மேல ஒரு பயமும் பயபக்தியும் இருந்தாதான் ஒரு கட்சியை வழி வழிநடத்தி கொண்டு போக முடியும். இல்லைன்னா என்ன வேணாலும் யார் வேணாலும் எப்படியும் பேசிக்கிட்டு போனாக்கே ஒரு கட்சியை எப்படி வழி நடத்த முடியும்? அது நம்ம அண்ணன் சீமான் மாதிரி உள்ள கட்சினா பிரச்சனை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ஒரு கட்சியை வழிநடத்தணும்னா அங்க நிச்சயமாக பக்தியும் பயபக்தியும் இருந்தாதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ஒரு கட்சியை வழிநடத்த முடியுங்கிறது எடப்பாடி அவருக்கு நன்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அவர் ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி அவர் தன்னை மிகைப்படுத்தி கொள்ளுகிறாரா அப்படிங்கிறத விட அப்படிதான் இருந்தால் கட்சியை வழிநடத்த முடியும்னு அவர் செயல்படுறாரு. எந்த அடிப்படையிலன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டா பண்ணிருக்கலாம். ஏன்னா கட்சியில வந்து ஒரு விஷயத்த பேசுறோம்னா நம்ம கட்சிக்குள்ள இருக்கவங்கள சே பிரிஞ்சவங்களெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்குள்ளேயே முன்னாள் அமைச்சர்கள் இன்ன ஒரு சில இன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி இப்படி பண்ணலாமா, நம்முடைய எடப்பாடியார் அவர்கிட்ட சொல்லி கேட்கலாமா, பேசலாமா, பேசி பார்ப்போமா அப்படிங்கிறதெல்லாம் ஏதாவது பண்ணி பண்ணி பார்த்து முடியாத பட்சத்தில் அவர் ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம். நடவடிக்கை எடுத்தாலும் அதிகபட்சம் உடனடியா வெளியே வந்து செங்கோட்டை அவர்கள் என்ன பண்ணாருன்னா அவசரப்பட்டு டக்குன்னு வெளியே வந்து நான் நாளைக்கே வந்து பிரஸ் மீட் கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே பத்து கண்டிஷனோட பத்து நாள் கெடு போட்டாரு எடப்பாடியாருக்கு. அனைத்து பிரிஞ்சவங்களால சேர்க்கணும், இல்லைன்னா என்னுடைய செயல்பாடு வேற அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு பல விஷயங்களை சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, கொடநாடு கொலை வழக்குல வந்து ஏ ஒன் அக்யூஸ்டே வந்து எடப்பாடியார் தான் அப்படின்னு இவர் சொன்னாரு, செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா எடப்பாடியார் தான் அப்படிங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரங்கள் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது நீங்கள் எடப்பாடி அவர்கள் ஏ ஒன் அக்யூஸ் தான் நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா இத்தனை வருடம் ஏன் அதை அதை நீங்க சொல்லல? ஏன் மறைச்சீங்க? யாருக்காக மறைச்சீங்க? இப்போ நீங்க இப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு யாரு உங்களை இயக்குறா? உங்களுக்கு பின்னாடி யாரும் இருக்காங்களா அப்படின்லாம் மக்கள் மத்தியில, சாமானியனா மக்கள் மத்தியில கேள்விகள் எழுதுல. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற நம்மளுக்கு யூகிக்க தோணுது. அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பேசும்போது இதை மறைத்தால், ஒரு தப்ப மறைக்கிறது எவ்வளவு பெரிய குற்றம். தப்பு பண்ண ஒரு குற்றவாளி என்ன தப்பு தண்டனை உண்டோ அதே தண்டனை தான் மறைச்சவங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது நம்முடைய சட்டம் கூட சொல்லுது. அப்போ நீங்க மறைத்தது எந்த எதனால மறைச்சீங்க? உங்களுடைய சுய லாபத்துக்காக மறைச்சீங்களா? இத்தனை வருஷம் கொடநாடு கொள்ளை வழக்குல இதெல்லாம் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் போது ஏன் அதை முன்னாடியே சொல்லல, இன்னைக்கு ஏன் சொல்லல சொல்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் மத்தியில கேள்விகளா, சாமானிய மக்கள் மத்தியில கேள்விகள் தோணுது. ஆனா உங்களை பத்தி பல பேர் நம்ம சொல்றதுக்கு நீங்க ஒரு நல்ல செங்கோட்டையன் அவர்களை பத்தி நம்ம பெருமையா பேசலாம். ஏன்னா ஐம்பத்தி மூணு வருடம் அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு ஆஹ் நல்ல மனிதர் அப்படின்னு சொன்னா அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை சொல்லலாம், தப்பு இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலே நீங்க இருந்திருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போதே அவர் கூடவே இருந்திருக்கீங்க, பல செயல்களை செய்திருக்கீங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டா பிளவுபடும் போது கூட புரட்சி தலைவி அம்மையாரோடு சேர்ந்து நீங்கள் போட்டியிட்டதுல நீங்களும் அம்மையாரும் தான் ஜெயித்திருக்க எம்எல்ஏ இருக்காங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இது. அந்த அடிப்படையில அம்மையார் உங்களை மிகவும் பாசத்தோடும் பற்றுதலோடும் உங்களை வைத்திருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நீங்க தான் தளபதி, அம்மையாருக்கு நீங்க தான் தளபதியா இருந்தீங்க. அதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கூட போகல, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல உங்களுடைய அமைச்சர் பதவியை தூக்கி தூர போடுறாங்க. அப்ப இதெல்லாம் எந்த அடிப்படையில பண்றாங்க? சரிதானே? அப்ப உங்களுடைய செயல்பாடு அம்மையாரிடம் என்ன என்ன மாதிரி இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினாறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்து வெற்றி பெற்று அமைச்சர் பதவிக்கு வர்றாங்க. அப்ப அமைச்சர் பேர்ல ஒரு இருபத்தி எட்டு பேர் அறிவிக்கிறாங்க. உங்க பேரு வரும்னு நீங்க எதிர்பார்த்திருந்து உங்க பேர் இல்ல. அப்போ நீங்க அமைச்சர் கேபினெட்டுக்கு வர முடியல. ஆனா அம்மையார் அவர்கள் இறந்த பிறகு உங்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தது எடப்பாடி அவர்கள் தான் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அது எதற்காக அவர் அதை செய்தார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் கட்சி ஆரம்பித்து ஆரம்ப காலத்தில் எடப்பாடி அவர்கள் இருந்த மாவட்டத்தில் அவர் கிளை கழகத்தில் ஏதோ பொறுப்புகளில் இருந்து வளர முடியாமல் அங்கீகாரி கட்சியில் அங்கீகாரமே இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த போது நீங்கள் மாவட்ட செயலராக இருந்து அவரை கொஞ்சம் தூக்கி விட்டதாகவும் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கட்சிக்குள் கொடுத்ததாகவும் பல பேர் சொல்லுகின்ற வகையில் கேட்கப்படுகிறது. அதை பார்க்கும்போது எடப்பாடியார் அதிக பற்றும் பாசமும் வைத்து அம்மையாரே உங்களை அமைச்சர் பதவியில் தூக்கிய பின்பு கூட எடப்பாடி அவர்கள் உங்களை இரண்டாயிரத்தி பதினாறு அமைச்சரவையிலே உங்களை அமர வைத்தார். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் கட்சியில் இருந்து அவரோடு வார்த்தையால் மோதிக்கொண்டிருக்கலாம். இந்தந்த பிரச்சனைக்கு இதை செயல்படுத்துங்கள் என்று நீங்கள் சொல்லியிருந்தால் உங்களை மிகவும் பாராட்டுகின்ற வகையிலே எல்லோரும் சொல்லியிருப்பார்கள். இதை நீங்கள் செய்யவில்லையே என்கின்ற வருத்தமும் மக்களிடையே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க கட்சியை விட்டு வெளியே வந்த உடனே உங்க பின்னாடி பத்து பேர் ஐம்பது பேர் வருவாங்கன்னு நினைச்சீங்களா, இல்ல அவங்க வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களாங்கிறது இல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால் சரியான முறையில் ஒரு நல்ல ஒரு தலைவனால மட்டும்தான் ஒரு பெரிய கட்சியை உருவாக்க முடியும். இப்போ ஒரு ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு பேர் தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தணும்னா ஒரு கட்டுக்கோப்பு வேணும், அங்க ஒரு பயபக்தி வேணும், ஒரு மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தணும். அப்பதான் அந்த கட்சி தலைமைக்கு மரியாதை இருக்கும், வழிநடத்த முடியும் அப்படிங்கிறத எடப்பாடியார் நன்கு புரிந்து தெரிந்து சரியா செயல்படுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா செங்கோட்டையன் அவர்கள் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம்ங்கிறதை விட, நான் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்ல, வருத்தம் என்கிறதை விட நீங்கள் அவசரப்பட்டு விட்டீர்களோ, கேட்பார் சொல்லி கேட்டு ஏதோ ஏதேனும் தவறாக சித்தரித்து விட்டீர்களோ. ஏதோ ஒரு பழமொழி கூட உண்டு, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இப்படி ஏதாவது நடந்துட்டோ அப்படிங்கிறதா எங்களுடைய சாமானிய குரலாக நான் கேட்கின்ற கேள்வி. உங்கள் அத்தனை நல்லவங்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. அன்பு வணக்கம் அன்பு மக்களே.